சிவபெருமான் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களோட இயல்புகளாக மனிதர்களுக்கு படைக்கும் பொழுது ரெண்டே ரெண்டு பொருள் எடுத்துக்கிட்டாரு. ஒன்று நீர், இன்னொன்று நெருப்பு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீர் மாதிரி மனிதர்கள் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெருப்பு மாதிரி இருப்பாங்க. நீர் மாதிரி இருக்கிறவங்க யார் எது சொன்னாலும் கேட்பாங்க, அவங்களுக்குன்னு சுயபுத்தியே இருக்காது. நெருப்பு மனிதர்கள் பார்த்தீங்கன்னா யார் எது சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்க அவங்களோட இயல்பே மேல் நோக்கியே இருக்கும். தண்ணியினோட இயல்பு எப்பவும் கீழ் நோக்கியே இருக்கும். நெருப்பினோட இயல்பு மேல் நோக்கியே இருக்கும். நெருப்பு தனக்குன்னு ஒரு கலரை வச்சுக்கும். ஆனால் தண்ணி எந்த எந்த கலர் அதோட கலக்கிறோமோ அந்த மாதிரி மாறி போயிடும். நெருப்புக்குன்னு எந்த வடிவமுமே கிடையாது. ஆனால் தண்ணி வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் பிடிக்கிறோமோ அந்த பாத்திரத்தினுடைய வடிவமாக அது மாறி போயிடும். நெருப்புக்குன்னு எந்த மணம் கிடையாது. ஆனால் சந்தனத்தை கலந்தால் தண்ணி சந்தனமாக மணக்கும், சாக்கடையை கலந்தீங்கன்னா சாக்கடமாக சாக்கடையாக மாறி போயிடும். ஆனால் நெருப்பு அப்படி இல்லை, அதுக்கெல்லாம் எந்த மணமும் கிடையாது. அது பணத்தை கொடுத்தீங்கனாலும் ஒரே மாதிரி எரிக்கும், கற்பூரத்தை கொடுத்தீங்கனாலும் ஒரே மாதிரி எரிக்கும். அது எரிச்சிட்டு சாம்பலாக்கிட்டு அது வந்துடும். ஆனால் தண்ணி அப்படி இல்லை, அதுவாகவே மாறி அவங்களாகவே வாழ்ந்து அவங்களாகவே அது செத்துக்கும்.